கிழக்கு பார்த்த வீட்டிற்கு வடக்கு வாசல் வைத்து வீடு கட்டுவதற்கு உண்டான அமைப்பு கொண்ட அருமையான வாஸ்து வரைபடம் கருடமனை. வரைபடம் உள்ள போய் பார்த்தா உங்களுக்கு எளிமையா புரியும். வாங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. வடக்கு பக்கம் நிறைய காலி இடம் விட்டுருக்கு. ஈசான மூலை, வடகிழக்கு மூலை, நார்த் ஈஸ்ட் கார்னர்ல போர்வெல்லும் மழை நீர் சேகரிப்பும் சம்பும் அமைச்சிருக்கு. BMW Audi car நிறுத்தியிருக்காங்க. கிழக்க பார்த்த வீட்டிற்கு வடக்கு வாசல் அமைச்சிருக்கிறதும் அதற்கு உண்டான உச்சஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. பெரிய ஹால், ஹை சீலிங் டியூப்ளெக்ஸும் அக்னி மூலை கிச்சனு, ஸ்டோரு. யார் ஒருவர் ஈசான மூலையில் பூஜை அறை அமைக்கின்றார்களோ அவர்கள் வீட்டிற்கு ஈசனே வருவார், சிவபெருமான் வருவார், சொக்கநாதர் வருவார். கன்னி மூலையில் பெட்ரூம், அதற்கு அருகாமையில் அனதர் ஒன் பெட்ரூம், அதற்கு வாயு மூலையில் டாய்லெட்டு, லிஃப்ட்டு, மாடிப்படி. ஸோ காமனாக ஒரு டாய்லெட்டு, செப்டிக் டேங்க்கு வாயு மூலையில், கன்னி மூலையில், மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க். 36க்கு 52, 233 புள்ளி கருடமனை. வயது பொருத்தம் 91 ஆண்டுகள், 11 பொருத்தத்தில் 8 பொருத்தம் இல்லை. இந்த படி ஏறி மேலே போய் போவாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இப்படி ஏறி வந்தாலும் சரி, லிஃப்ட் வழியாக வந்தாலும் சரி, இது ஹை சீலிங் டியூப்ளெக்ஸு. ஸோ இது முன் முகப்பு ஃப்ரண்ட்டு காலி இடமாகவும், கீழே இருக்கிற மேனிக்கு ஒரு பெட்ரூமு, அனதர் ஒன் பெட்ரூமு, பீரோ வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. இந்த பெட்ரூமுக்கு வாயு மூலையிலேயே டாய்லெட், கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் வைக்கிறோம். பாருங்கள், இது மாதிரி உங்களுக்கு வாஸ்து வரைபடம் தேவைப்பட்டா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பாகவும் சரியாகவும் திருத்தமும் செய்து கொடுக்கின்றோம். வணக்கம்.